அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம மகாபாரத கதைகள் பார்த்துட்டு வரோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். மகாபாரத பதிவுகளுக்காக மகாபாரத பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். வாங்க கதையை பார்க்கலாம். கேட்பவருக்கு இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கும் குணம் கொண்டவன், பிறக்கும் போதே காதில் குண்டலமும் மார்பில் கவசமும் கொண்டவன், சந்தர்ப்பவசத்தால் துரியோதனனை நட்பாக்கி கொண்டவன். ஆமாங்க, அப்பேற்பட்ட மாவீரன் கர்ணன் தாங்க. அந்த மாவீரனை அனைவரும் கொண்டாடியதும் அவன் அர்ஜுனனிடம், ஏ அர்ஜுனா, நீ மாபெரும் வீரன் என அனைவரும் கொண்டாடினர். இப்பொழுது என்னை கொண்டாடுகின்றனர். இப்பொழுது நடந்தது தனிப்பட்ட வித்தை பயிற்சிதான். இப்பொழுது நீயும் நானும் நேருக்கு நேர் நின்று போர் செய்வோம். நம்மில் யார் வெற்றி பெறுகிறார் என்பதை கொண்டு போட்டியின் முடிவு அமையட்டும் என்றான். பாண்டவர்கள் மீது பொறாமை கொண்டிருந்த துரியோதனனுக்கு கர்ணனின் பேச்சு அமுதாய் இனித்தது. அவன் கர்ணனை வாழ்த்தினான். நண்பா, உன்னை வெல்ல வல்லவர் யார் என்று அன்பு ததும்ப கூறி மார்போடு அணைத்து கொண்டான். அர்ஜுனனுக்கு கோபம். அடே கர்ணா, வெறும் வார்த்தைகள் போட்டியின் முடிவை தீர்மானிக்காது. என்னுடைய அந்தஸ்திற்கு நீ எந்த வகையிலும் தகுதி இல்லாதவன் என்றான். கர்ணன் விடவே இல்லை. அடக்கோழையே, முதலில் போருக்கு அறைகூவல் விடுத்தவனே நான் தான். நீ மட்டும் அதற்கு தயார் என்றால் தோற்கும்போது உன் தலையை வெட்டி இரத்தத்தால் இந்த யுத்த களத்தில் வழிபாடு நடத்துவேன் என்றான். இந்த நேரத்தில் கிருபாச்சாரியார் குறுக்கிட்டார். கர்ணா, நீ சாதாரண தேரோட்டியின் மகன், அரச குலத்தவன் அல்ல. அரச குலத்தவன் தான் அரச குலத்தவரோடு வீரம் பேச தகுதியுள்ளவர்கள். நீ அர்ஜுனனிடம் பேசியது குற்றம் என்றார். உடனே துரியோதனன் கொதித்தெழுந்தான். ஆச்சாரியாரே, தாங்கள் சொல்வதை ஏற்கவே மாட்டேன். வீரர்கள், மன்னர்கள், படித்தவர்கள், கொடையாளர்கள், ரிஷிகளுக்கு ஜாதியோ மதமோ கிடையவே கிடையாது. பிறப்பை அடிப்படையாக கொண்டு நீங்கள் பேசுவது முறையல்ல. ஏனெனில் நீங்களே ஒரு நாணல் புல்லிலிருந்து பிறந்தவர்தான். நாராயணன் நரசிம்மராக பிறந்தது ஒரு தூணிலிருந்து, சிவபெருமான் மூங்கிலில் இருந்து அவதரித்தவர். தாங்கள் பேசுவது ஏற்புடையதல்ல. சரி, ஒருவேளை அரச குலத்தில் பிறந்தவன்தான் அர்ஜுனனுடன் சண்டையிட வேண்டுமானால் இப்போதே இந்த கணமே கர்ணனும் அரசன்தான். இதோ என் தேசத்திற்கு உட்பட்ட அங்க தேசம் இனி கர்ணனுக்குரியது. அவனே அங்க தேசத்து மன்னன். அவனுக்கு தன் கிரீடத்தையே எடுத்துச் சூட்டினான் துரியோதனன். தன் சிம்மாசனத்தில் அவனை அமர வைத்து அவன் அருகிலேயே சரிசமமாக அமர்ந்து கொண்டான். இப்படி நட்புக்கு இலக்கணமாக விளங்கிய துரியோதனனை நன்றி பெருக்குடன் ஆனந்த கண்ணீர் விழி நுனியில் தொங்கி நிற்க பார்த்தான் கர்ணன். அத்துடனே யுத்த அரங்க போட்டி வேலை முடியவே பிரச்சனையும் முடிந்துவிட்டது. மறுநாள் துரோணர் தன் சீடர்கள் எல்லோரையும் அழைத்தார். என் அன்பு மாணவர்களே, நீங்கள் நேற்று போர் அரங்கத்தில் காட்டிய வித்தைகளை நினைத்து பெருமிதம் அடைகிறேன். இப்பொழுது நீங்கள் எனக்கு குருதட்சணை தர வேண்டும். என்னை பாஞ்சால தேசத்து மன்னன் துருபதன் அவமானப்படுத்தியிருந்தான். அவனை நீங்கள் கைது செய்ய வேண்டும்.
அவன் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது. அவனை கொல்லாமல் உயிரோடு தேர்காலில் இட்டு கட்டி இழுத்து வாருங்கள். இதை செய்வீர்களா என்றார். அனைவரும் ஆர்வமுடன் செய்கிறேன் குருவே என்றனர். சற்றும் கூட தாமதிக்காமல் பாண்டவ கௌரவ சேனை புழுதி படலத்தை கிளப்பிக் கொண்டு கிளம்பியது. பாஞ்சால தேசம் முற்றுகையிடப்பட்டது. துருபதன் இதை கண்டு கலங்கவில்லை. அவனும் மாபெரும் வீரன்தான். எவ்வித முன்னறிவிப்பும் இல்லாமல் வந்து திடீர் தாக்குதல் நடத்தினாலும் கூட அஞ்சா நெஞ்சம் கொண்ட அந்த மாவீரன் பாண்டவ கௌரவ படையை சந்திக்க தனது சேனையை குறுகிய காலத்தில் திரட்டிக்கொண்டு எதிரியிடம் போரிட வந்தான். துருபதன் தன்னை தாக்க வந்தவர்களுடன் கடுமையாக போராடினான். அவனது தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் துரியோதனனும் அவனது சகோதரர்களும் திணறினர். துரியோதனின் படைகள் பின்வாங்கின. ஒரு கட்டத்தில் உயிருக்கு பயந்து அவர்கள் அஸ்தினாபுரத்திற்கே ஓடிவிட்டார்கள். துருபதனின் அம்பு மழையை ஒரே ஒருவன்தான் தாக்குப்பிடித்தான். அந்த மாவீரனுடன் ஆனந்தமாக அனுபவித்து போர் செய்தான் துருபதன். ஆனால் எதிர்பாராத விதமாக அர்ஜுனன் விட்ட அம்பு துருபதன் மீது பாய்ந்தது. அவன் சாய்ந்து கீழே விழுந்தான். அவனை கைது செய்து அர்ஜுனன் அவனை தன்னுடைய தேர்காலில் சேர்த்து கட்டினான். தேரை அஸ்தினாபுரத்திற்கு விரட்டினான். துரோணாச்சாரியார் தன் சிஷ்ய பிள்ளைகள் பாய்ந்தோடி வருவதை பார்த்தார். தேர்காலில் துருபதன் அவமானம் குன்ற கிடந்தான். தேர்ச்சக்கரங்கள் சுற்றியதில் அவன் களைத்து போயிருந்தான். துரோணர் அவனை நோக்கி ஏளனமாக சிரித்தார். ஏ துருபதா, நம்பிக்கை துரோகியே, நான் நினைத்தால் இப்பொழுதே உன்னை கொன்று ஒழிக்க முடியும். என் பிள்ளைக்கு பசிக்கிறது என உன்னிடம் வந்து நின்றபொழுது ஒரு அந்தணன் என்று பாராமல் என்னை விரட்டி அடித்தாயே. இப்பொழுது உன் நிலையை பார்த்தாயா? உனக்கு நான் சம எதிரி அல்ல. என் சிஷ்யர்களிடமே நீ சிக்கிக் கொண்டது அவமானமாக இருக்கிறதல்லவா உனக்கு? உன்னை வென்றதன் மூலம் பாஞ்சால தேசம் இன்று முதல் எனக்கு சொந்தம். இருப்பினும் நீ சொன்னபடி பாதி ராஜ்யத்தை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். இவனை விடுதலை செய்து விடுங்கள், உயிர் பிச்சை கொடுக்கிறேன் என்றார் துரோணாச்சாரியார். இந்த கதையிலேருந்து நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்ம நினைக்கிறா போல் நடக்கவே நடக்காது. எதிர்பார்க்காத நேரத்தில் எந்த ஒரு துன்பமும் நமக்கு நேரிடலாங்க. எதிர்பார்த்து வர்ற துன்பத்தை நம்ம எப்படியோ சகித்து கொள்கிறோம். ஆனால் எதிர்பார்க்காமல் வரும் துன்பங்களை நம்மால் சகிக்க முடிவதில்லை. நிலை குலைந்து போய்விடுவோம். இந்த நேரத்தில் தான் மன தைரியத்தை கொண்டு நம்ம அந்த துன்பத்தை விரட்டிடணுங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன மனசுக்கு வச்சுக்கணுன்னா, இதுவும் கடந்து போகும். அந்த துன்பத்தை கொஞ்சம் தள்ளி வச்சு பார்க்க கற்றுக்கணும். இதிலேருந்து எப்படி நகர்ந்து போகிறது, அதுலேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதை மட்டும் யோசித்து நம்ம மனசில் அந்த துன்பத்தை கொண்டு போகாமல் அதை தூரத்தில் வச்சு பார்க்க கற்றுக்கிட்டோன்னா நம்ம எதையுமே கடந்து போகலாங்க.
உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது நம்ம பதிவுகள் எல்லாத்தையும் முழுமையாக கேளுங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கங்க.